கண்ணதாசனின் அர்த்தமுள்ள இந்துமதம். மாலைக்குள் பாம்பு. உலகத்தை பிரபஞ்சம் என்றது வடமொழி. பஞ்ச பூதங்களின் சேர்க்கைதான் உலகமாக உருவாகி இருக்கிறது. அதனாலேயே இந்தப் பெயர். இந்த உலகத்தை மறந்து இதில் ஏற்படும் பற்று, பாசம், இன்பம், துன்பம் அனைத்தையுமே மறந்து இறைவனிடம் லயிப்பது எப்படி? அந்த ஞானத்தைப் பெறுவது எப்படி? அழகான பெண் கண்ணெதிரே தோன்றினாலும் அதில் அவள் தெரியக்கூடாது, இறைவனே தெரிய வேண்டும். கோடிக்கணக்கான ரூபாய்கள் கண்ணெதிரே கொட்டிக் கிடந்தாலும் அதிலே செல்வம் தெரியக்கூடாது, தெய்வமே தெரிய வேண்டும். உலகத்திலேயே உயர்ந்தது என்று கருதப்படுகின்ற பதவியே உனக்கு கிடைத்தாலும் அந்த பதவியின் சுகம் உனக்கு தெரியக்கூடாது, பரம்பொருளே தெரிய வேண்டும். உற்றார் உறவினர்கள் செத்து கிடக்கும் போது கூட அங்கே ஒரு சடலம் சாய்ந்து கிடப்பது உனக்கு தெரியக்கூடாது, தர்மதேவன் பள்ளி கொண்டிருப்பது தெரிய வேண்டும். இன்பங்களில் அவன், துன்பங்களில் அவன், பிறப்பில் அவன், இறப்பில் அவன், அங்கிங் எனாதபடி எங்கும் பிரகாசமாக ஆனந்த மூர்த்தியாக அவனே உன் கண்ணுக்கு தெரிய வேண்டும். இது எப்படி சாத்தியமாகும்? அழகான மான்குட்டி இறந்து போனால் உள்ளே இருக்கும் மாமிச பிண்டத்தை வெளியே தூக்கி எறிந்துவிட்டு அதை அதை பாடம் பண்ணி வைத்துவிட வேண்டும். கல்லின் மீது மழை விழுந்தாலென்ன, வெயில் விழுந்தாலென்ன, சிலையின் மீது தண்ணீரை ஊற்றினாலென்ன, வெந்நீரை ஊற்றிலான ஊற்றினால் என்ன? சலனங்களுக்கு ஆட்படாத சமநிலை அதுவே. அந்த சமநிலையில் இறைவனை காண முடியும். மனிதனை பாவம் செய்ய தூண்டுவது எது என்று கர்ணனிடம் அர்ஜுனன் கேட்டான். அதன் பெயரே ஆசை என்றான் கண்ணன். பகவத்கீதை இதை கூறுகிறது. காம குரோத மதமாச்சாரியங்கள் ஒன்றா இரண்டா? எதுவும் பூர்த்தியடைவதில்லை. இதோடு போதும் என்று எதையும் விட முடிவதில்லை. நினைவுகள் பின்னி இழுக்கின்றன. மனித வீணையில் வினாடிக்கு வினாடி சுதி பேதம். ஆயிரக்கணக்கான சிக்கல்களில் இருந்து விடுபட்டு ஆண்டவனிடத்தில் ஐக்கியமாவதற்கு இந்து மதம் வழிகாட்டுகிறது. அதிலே ஒரு சுகம் இருக்கிறது, பயமற்ற நிலை இருக்கிறது. வாழ்ந்து கொண்டே சாவது லௌகீகமாகிவிட்டால் செத்தவன் போல் வாழ்வதுதான் ஞானமாகி விடுகிறது. தாமரை இலை தண்ணீரை இந்து மதம் உதாரணம் காட்டுகிறது. அதையும் தாண்டி தத்தளிக்காத தண்ணீராக வாழ்வதற்கும் வழி சொல்லுகிறது. ஒரு கட்டம் வரையில் இனிப்பை ருசி பார்த்த பிறகு அதுவே கசப்பாகி விடுகிறது. கசப்பை உணரத் தொடங்கும் போது வாழ்க்கை வெறுப்பாகி விடுகிறது. வெறுப்பே வளர்ந்து இதயம் நெருப்பாகி விடுகிறது. இந்த வளர்ச்சிக்கு ஆசைதான் காரணமாகி விடுகிறது. பிரபஞ்ச உணர்ச்சிகளில் இருந்து தன்னை முற்றிலும் விலக்கிக் கொண்டு சாவைக் கண்டு அழாமலும் பிறப்பைக் கண்டு மகிழாமலும் ஞான யோக நிர்விகல்ப சமாதி அடைவதில் ஒரு சுகம் இருக்கிறது. இந்த பூமியில் வாழ்ந்து கொண்டே இந்த பூமியின் நிகழ்ச்சிகளுக்கு ஆட்படாமல் இருப்பது எப்படி என்று கேட்பீர்கள். அதைத்தான் சொல்ல வருகிறேன். சில நாட்களுக்கு முன் பாதி முடிந்த தெலுங்கு படம் ஒன்றை பார்த்தேன். அதன் பெயர் சீதா கல்யாணம். திரையில் சீதை காட்சியளித்தாளோ இல்லையோ, என் நினைவு கம்பராமாயணத்திற்கு தாவிவிட்டது. பிறகு படத்தில் என்ன காட்சிகள் வந்தன என்பது எனக்கு நினைவில்லை. கண்கள் திரையையே பார்த்து கொண்டிருந்தன. ஆனால் இதயமோ கம்பராமாயணத்தின் மிதிலை காட்சி படலத்தை ஞாபகப்படுத்தி கொண்டிருந்தது. மீண்டும் அதை இழுத்து வந்து படத்திலே நிறுத்துவது எனக்கு சிரமமாகத்தான் இருந்தது. அங்கே ஒரு நிகழ்ச்சியில் லயித்த மனம் அடுத்தடுத்த நிகழ்ச்சிகளை கண்டும் காணாமல் இருந்துவிட்டது. லயித்து நிற்பது ஒரு வகை சித்தப்பிரமையே. இறைவனிடத்தில் லயித்து நின்றுவிட்டால் பிரபஞ்சத்தின் சகல நிகழ்ச்சிகளில் இருந்தும் நாம் விடுபட்டு விடுகிறோம். காஞ்சி பெரியவர்களின் கருத்துக்களை திரட்டி தெய்வத்தின் குரல் என்றொரு புத்தகத்தை தொள்ளாயிரம் பக்கங்களில் வானதி பதிப்பகம் வெளியிட்டிருக்கிறது. அதிலுள்ள பெரியவர்களின் கருத்து ஒன்றை முழுமையாக இங்கே தந்தால் உங்களுக்கு விவரம் புரியும். எந்த வரியையும் விளக்க முடியாதபடி அந்த கட்டுரை அமைந்திருந்தது. கண்ணனும் சொன்னான் கம்பனும் சொன்னான் என்பது அந்த கட்டுரையின் தலைப்பு. அந்த சிறிய கட்டுரையை அப்படியே தருகிறேன். ஆத்மாதான் எல்லாவற்றுக்கும் ஆதாரம். ஆனால் அதுவே அவற்றை கடந்திருக்கிறது என்றால் அதெப்படி என்று தோன்றுகிறது. குழப்பமாயிருக்கிறது. ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா கீதையில் இம்மாதிரி பல தினுசாக குழப்பி பிறகு ஒரே அடியாக தெளி தெள்ளத் தெளிவாக பண்ணிவிடுவார். தான் எல்லா பொருள்களிலும் இருக்கின்றேன், எல்லா பொருள்களும் என்னிடம் இருக்கின்றன என்று கீதையில் ஓரிடத்தில் ஸ்ரீ கிருஷ்ண பகவான் கூறுகிறார். யோமாம் பச்யதி சர்வத்ர சர்வம் சமயி பச்யதி. எல்லா பொருட்களும் இவரிடம் இருக்கின்றன என்றால் இவர்தான் அவற்றுக்கெல்லாம் ஆதாரமான ஆத்மா என்றாகும். ஆனால் எல்லா பொருள்களிலும் இவர் இருக்கிறார் என்றால் அவைதான் இவருக்கு ஆதாரம் என்று ஆகுமே. இதில் எது சரி என்று குழப்பம் ஏற்படலாம். சுவாமி அல்லது ஆத்மாவே எல்லாவற்றுக்கும் ஆதாரம் என்பதுதான் சரி. அவர் எல்லாவற்றுக்குள்ளும் இருக்கிறார் என்பதால் அவை இவரை தாங்குகின்றன என்று ஆகாது. இவரால் தான் அவற்றுக்கு உருவமும் உயிரும். இவை இல்லாமல் அவர் இல்லை, அவை இல்லாமல் இவர் இல்லை. இவர்தான் சகலத்தையும் ஆட்டி படைப்பவர். இதை ஸ்ரீ கிருஷ்ணனே தெளிவாகச் சொல்லுகிறார். பொம்மலாட்ட பொம்மை மாதிரிதான் சகல பிராணிகளும். உள்ளே இருந்து ஈஸ்வரனே அவற்றை ஆட்டி வைத்து கொண்டிருக்கின்றான். ஈஸ்வர சர்வ பூதானாம் கிருதே தேசே அர்ஜுன திஷ்டதே பிரம்யான் சர்வ பூதானி யந்த்ராரூடானி மாயையா என்கிறார். இப்படி குழப்பத்தை தெளிவு செய்கின்ற பகவான் அதே கீதையில் மறுபடியும் குழப்பம் செய்கிறார். எல்லா பொருட்களிலும் நான் இருக்கிறேன், எல்லா பொருட்களும் என்னிடம் உள்ளன என்று கூறுபவரே என்னிடத்தில் ஒரு பொருளும் இல்லை, நானும் ஒரு பொருளிலும் இல்லை என்கிறார். இங்கே ஆத்மா எல்லாவற்றையும் கடந்தது என்ற தத்துவம் பேசப்படுகிறது. இது என்ன குழப்புகிறாயே என்றால் எல்லோருக்கும் விளங்குவதில்லை. அகம் பிரஜாக சர்வஸ்ய, அதுதான் என் யோகமாயா, யோகமாயா சமாவிருத என்ற ஒரு போடு போடுகிறார். இது என்ன உபதேசம் வேண்டி கிடக்கிறது, ஒன்றும் புரியவில்லையே என்று தோன்றுகிறதா? நன்கு ஆலோசித்து பார்த்தால் குழப்பத்துக்கு தெளிவு காணலாம். நான் ஒருவருக்கும் விளங்க மாட்டேன் என்று பகவான் சொல்லியிருந்தால் ஆயிரம் பேர் இருந்தால் ஆயிரம் பேருக்கும் விளங்க மாட்டான் என்று அர்த்தமாகும். ஆனால் அப்படியின்றி நான் எல்லோருக்கும் விளங்க மாட்டேன் என்றால் ஆயிரம் பேரில் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது பேருக்கு விளங்காமல் இருந்தாலும் இருக்கலாம், ஒருவனுக்காவது விளங்குவேன் என்றுதான் பொருள். பகவான் எல்லோருக்கும் விளங்க மாட்டேன் என்றாரே அன்றி ஒருவருக்கு விளங்க மாட்டேன் என்று சொல்லவில்லை. அப்படியானால் அவரும் சிலருக்கு விளங்குகிறார் என்றாகிறது. அந்த சிலர் யார்? இவர் சொன்ன யோக மாயையால் பாதிக்கப்படாத ஞானிகள். நான் எல்லா பொருளிலும் இருக்கிறேன், ஒரு பொருளும் என்னிடம் இல்லை என்று பகவான் முரண்பாடாக பேசியது போல தோன்றுவதற்கு இத்தகைய ஞானிகளே விளக்கம் தந்து தெளிவு செய்வார்கள். தெருவிலே ஒரு பூமாலை கிடக்கிறது. அரை இருட்டு. எவனோ அந்த பக்கம் வந்தவன் அதை மிதித்துவிட்டு பாம்பு என்று பயத்தால் கத்துகிறான். மாலையாக இருப்பதும் பாம்பாக இருப்பதும் ஒன்றுதான். இது மாலைதான் என்று தெரிந்தவுடன் அவனுக்கு பாம்பு இல்லை என்று தெரிந்து விடுகிறது. ஆனால் முதலில் பாம்புக்கு ஆதாரமாக இருந்தது என்ன? மாலைதான். மாலையை பாம்பு என எண்ணுவது போல் அஞ்ஞானிகள் ஒன்றேயான பிரம்மத்தை பலவான பிரபஞ்சமாக பார்த்து மயங்குகிறார்கள். இந்த பிரபஞ்சத்துக்கு ஆதாரம் பிரம்மம்தான். இந்த பிரபஞ்சத்துக்குள் நான் இருக்கின்றேன், பிரம்மம் என்னிடத்தில் இருக்கிறது என்று சொன்னால் என்ன அர்த்தம்? மாலைக்குள் தான் பாம்பு இருக்கிறது, பாம்புக்குள் தான் மாலை இருக்கிறது என்பது எப்படியோ அப்படித்தான் இரண்டும் உண்மைதானே. பாம்பு என்று அலறியவனுக்கு பாம்பு மாலையை தனக்குள் விழுங்கிவிட்டது. அவன் பார்வையில் ஆதாரமாக இருப்பது பாம்பு. அஞ்ஞானம் நீங்கி இது மாலைதான் என்று உணர்ந்து கொண்டவனுக்கு மாலை பாம்பை தன்னுள் மறைத்து விடுகிறது. மாலைதான் ஆதாரமாக தெரிகிறது. மாயையினால் மூடப்பட்டு பிரபஞ்சத்தை சத்தியம் என்று பார்த்தாலும் பிரபஞ்சத்துக்கு ஆதாரமாக இருந்து தாங்குபவன் ஈஸ்வரன்தான். பிரபஞ்ச தோற்றத்தை ஞானத்தினால் விளக்கியவனுக்கு ஈஸ்வரனே எல்லாமாய் தானுமாய் தோன்றுகிறான். ஈஸ்வரனைத் தவிர வெறும் தோற்றமாக கூட பிரபஞ்சம் என்று எதுவுமே ஞானியின் நிர்விகல்ப சமாதியில் தெரியாது. பிரபஞ்சம் என்றே ஒன்று இல்லாத போது அது ஈஸ்வரனிடத்தில் இருப்பதாகவோ அல்லது ஈஸ்வரன் அதனுள் இருப்பதாகவோ சொல்வதும் அபத்தம்தானே.
அஞ்ஞான தசையில் உடம்பு, பிராணன், மனசு, அறிவு என்றெல்லாம் தெரிகின்றன. ஞானம் வந்து ஆத்மானந்தம் புரிகிற போது இது எதுவுமே இல்லைதான். இது எல்லாவற்றையும் கடந்துதான் அந்த நிலை வருகிறது. இதனால்தான் ஸ்ரீ கிருஷ்ண பகவான் முடிந்த முடிவான ஞான நிலையில் நின்று என்னிடத்திலும் பொருள்கள் இல்லை, நானும் பொருள்களிடத்தில் என்று கூறிவிட்டார். எவனோ அஞ்ஞானி மாலையை பாம்பாக நினைத்தான் என்பதால் உண்மையிலேயே ஒரு பாம்பு மாலைக்குள் இருந்ததாகவோ அல்லது பாம்புக்குள் மாலை இருந்ததாகவோ சொல்லலாமோ? கம்பர் சுந்தர காண்டத்தில் இதைத்தான் சொல்லுகிறார். அலங்கலில் தோன்றும் பொய்மை அரவு எனப் பூதம் ஐந்தும் விளங்கிய விகாரப் பாட்டின் வேறுபா டுற்ற வீக்கம் கலங்குவ தெவரைக் கண்டால் அவர் என்பர் கைவில்லேந்தி இலங்கையில் பொருதா ரன்றே மறைகளுக் கிறுதி யாவார். அலங்கல் என்றால் மாலை, அரவு என்றால் பாம்பை. அலங்கலில் தோன்றும் பொய்மை அரவு மாலையில் தோன்றும் பாம்பு என்ற மெய்யான எண்ணம் இதுபோல பஞ்சபூதங்கள் ஒன்று சேர்ந்து பொய்யான பிரபஞ்சம் என்ற வீக்கமாகி மயங்குகிறதே, அது யாரைக் கண்டால் விலகிப்போய் மலையா மாலையான ஈஸ்வரன் மட்டுமே தெரியுமோ? அவர்தான் ராமச்சந்திரமூர்த்தி என்றார். பரம வைஷ்ண வைஷ்ணவரான கம்பர் வைராத்மா விஸ்வரூபத்தை இப்படி ஸ்வச்சமான அத்வைத பாஷையில் சொல்லுகிறார்.